நீங்க இழக்காம இருந்தீங்க அப்படின்னா வாரத்தோட கடைசி வரைக்கும் வந்து நீங்க உங்களது மனம் புரிந்த காதலருடைய பாசம், ஒத்துழைப்பு மற்றும் நல்லமாக நீங்கள் அதிகமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா இந்த காலகட்டத்துல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் மே மாதம் 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரையிலான, தமிழ்ல வைகாசி 4ஆம் தேதி முதல் வைகாசி 10ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதனால நமது Thulam today rasi palan சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா இது போன்ற வீடியோக்களை நீங்க மிஸ் பண்ணாம தொடர்ந்து பார்க்கறதுக்கு ஏதுவாக புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இந்த வார rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக 18 மே 2024 சனிக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வைகாசி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அதற்கு அடுத்து இரண்டாவது மாற்றமாக மே மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து வைகாசி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. மூன்றாவது மாற்றமாக மே மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல வைகாசி மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறார். கடைசி மாற்றமாக மே மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு, தமிழ்ல வந்து வைகாசி மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய வாரங்க இந்த வாரம். நீங்கள் புதிதாக ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னாலும் சரி, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னாலும் சரி, அது குறித்த முயற்சிகளை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஆடம்பரமான பொருட்கள் மீது ஈர்ப்பு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாளாக உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும் என்றாலும் கொஞ்சம் கவனமாக நீங்க நிறைய பொருட்களை வந்து சேர்க்கை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இன்னைக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிப்பதற்கு கொஞ்சம் அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படலாம். இருந்தாலும் காரிய வெற்றிகள் அதிகரிக்குங்க. இப்பொழுது உங்களது பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. அதனால உங்களது பினான்சியலாக நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு செயல்பாடுகள் நீங்கள் எடுத்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மன திருப்தி இல்லாத சூழல் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மாறுபட்ட சில அப்ரோச் மூலமாக, அணுகுமுறை மூலமாக நிறைய வெற்றிகளை இன்றைய தினம் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எதுவுமே இந்த வாரம் நீங்க செய்யக்கூடாது. நீங்கள் வந்து செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகளை செய்துட்டீங்க அப்படின்னா அதனால நெருக்கடிகள் ஏற்படுங்க. பல ரகசியமான தொடர்புகள் மற்றும் சில ஆதாயம் தரக்கூடிய ரகசியமான செயல்பாடுகள் மூலமாக இந்த வாரத்தில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. ஆனால் வீட்டு செலவுகள் போன்ற செலவுகளும் இந்த வாரம் அது உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால உங்களால் வந்து சேமிப்பை நீங்கள் எதிர்பார்த்தபடி முடிக்க முடியாமல் போகலாம். அதிக பணத்தை சேமிக்க முடியாமல் போகலாங்க. அதனால கூடுதலாக நீங்கள் வந்து பாதுகாப்பு அம்சத்தை பணம் ரீதியாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணாதான் உங்கள் சேவிங்ஸ் வந்து உயருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன மோசமான சூழ்நிலையில வந்து நீங்கள் அந்த பணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து ஈடுபட்டு உங்கள் பண பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்த்துக் கொள்வதற்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். ஏதாவது உங்களுக்கு கஷ்டமான காலம் வந்தால் உங்களுடைய சேமிப்பு தான் உறுதுணையாக இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதனால நீங்கள் வந்து பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக சேமிப்பு செய்வதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. இந்த வாரம் உங்களது ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய செல்வம் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் வந்து உங்களது பணி சுமை காரணமாக, அதாவது அலுவலக பணிகள் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய அதிகமான பணி சுமை காரணமாக நீங்கள் கொஞ்சம் மனசுல வந்து ப்ரெஷர் வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த ப்ரெஷரில் அடிக்கடி நீங்கள் வந்து ரிலீவ் பண்ணக்கூடிய வகையில் பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். அல்லது உங்களுக்கு பிடித்த நெருக்கமானவர்களுடன் நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசி கேலி கிண்டல் செய்து உங்களது நேரத்தை வந்து நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொண்டு மேலும் உங்களுடைய மன அழுத்தத்தையும் குறைத்துக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது இந்த வாரம் வியாபாரத்தை வந்து பெருசாக மாற்ற முடியுங்க உங்களால். அபிவிருத்திக்கான முயற்சிகள் எல்லாம் சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வாடிக்கையாளர் கூட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அன்பர்களே, நமது Thulam டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த வாரம் வந்து வேலை கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். ஆனால் வேலைக்கேற்ப வருமானம் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் கிடைக்காமல் போகலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன திருப்தி இல்லாமல் போகலாங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. கலைத்துறை சார்ந்த கலைஞர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைத்தாலும் அது பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு கை கொடுக்காமல் போகலாங்க. அரசியலில் சேருவதற்கு முக்கியமான சில பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. அதனால அரசியல்வாதிகளுக்கு இந்த வாரம் நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய வாரமாக அமையும். இல்லைங்க, நான் அலுவலக பணிகளில் வேலை செய்கிறேன், உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களது உயர் அதிகாரிகளின் ஆதரவும் அதன் மூலமாக சில சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உத்தியோக பணிகளில் பெரிய முன்னேற்றம்னு எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இருக்காதுங்க. இருந்தாலும் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மேலதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவையும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சில காரியங்கள் வெற்றிகளை பெற்று பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் சிறந்த பாராட்டுகளை பெறக்கூடிய வாரம் இது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அலுவலக பணிகள் ரீதியான பயணங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்குங்க. அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து தேவையில்லாத எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஏமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்வீங்க. அதனால காதல் வாழ்க்கையில பெருசாக எதுவும் நீங்கள் எதிர்பார்க்க கூடாதுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி பெருசாக எதுவும் நடக்காததுனால உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் ஏற்படலாம். அதை தவிர்ப்பதற்கு உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிறது நல்லதுங்க.
சாதகமான நல்ல சூழ்நிலை இருந்தாலும் பாதகமான சில சூழ்நிலைகளும் இருக்கிறதுனால எந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் உங்கள் காதல் வாழ்க்கையில் நீங்கள் தைரியத்தை கடைசி வரைக்கும் இழக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் மனக்குறந்த காதலரின் பாசம், ஒத்துழைப்பு, காதல் ஆகியவற்றை பெறுவதில் இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். எனவே காதல் வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாகவே இருக்கும். ஆனால் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் இந்த வாரம் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடன் பேசும்போது நீங்கள் சொல்லக்கூடிய சொற்களை வந்து ரொம்ப சிந்தனையோடு தேர்வு செய்து நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்து பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசிடக்கூடாதுங்க. வாரத்தோட நடுப்பகுதியில் உங்கள் வாழ்க்கை துணைக்கு விசேஷமாக சில பிளான் செய்து நீங்கள் வந்து அவர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் நீங்களே வந்து சில புதிய சர்ச்சைகளை கிளப்புவதற்கான வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகிவிடும். அதனால நீங்கள் திட்டமிடும்போது கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே நேரம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாரிடம் நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த வாரத்தில் எப்படி இருக்குங்க பார்க்கும்போது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் பல பேர் வந்து உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அவருடைய அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய அந்த மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய முயற்சிகளை பார்க்கும்போது வீட்டினுடைய சூழல் வந்து சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில மாணவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்களை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரத்தில் நீங்கள் ஆசிரியர்கள் கூட நீங்கள் தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால உங்களது படிப்பு வந்து பெரும் சேதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால உங்கள் ஆசிரியர்களுடன் பேசும்போது உங்கள் வார்த்தைகளையும் நீங்கள் வந்து உங்களுடைய டோனையும் வந்து கொஞ்சம், அதாவது வார்த்தை தொனின்னு சொல்லுவாங்களே, அந்த தொனியும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் யோசித்து சிந்தனையுடன் நீங்கள் தேர்வு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். வார்த்தைகளை கவனமாக இருக்கணும் மாணவர்கள். இந்த வாரம் நல்ல குழப்பங்கள் நீங்கக்கூடிய வாரமாக அமையுங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சுட்டி வழிபட்டு வருவது நல்லது. மேலும் எப்போ டைம் கிடைக்கும் போதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து அலமேலு மங்கை தாயாரை வந்து வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.